இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இன்றைய தினம் ரெண்டு முக்கியமான செய்திகள் வந்திருக்கிறது. ரெண்டுமே உச்சநீதிமன்றம் சம்பந்தப்பட்டது, ரெண்டுமே விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் சம்பந்தப்பட்டது. முதல் விஷயம், CBI விசாரணையை ரத்து செய்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். இரண்டாவதாக, தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்சி அந்தஸ்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக தொடரப்பட்ட வழக்கில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திடம் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது, தமிழக வெற்றிக் கழகம், அதாவது விஜயினுடைய கட்சி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்ல என்கிற வாக்குமூலத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல அவங்க CBI விசாரணையை ரத்து செய்திருக்கிறார்கள் அல்லவா, அது எதுக்கு அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் பணி நியமன முறைகேடு வழக்கில் CBI விசாரணை கூடாது என்கிற வழக்கில் தான் இந்த அதிரடி தீர்ப்பை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, CBI விசாரணைக்கு உத்தரவிட பொதுவான குற்றச்சாட்டுக்கள் மட்டும் போதுமானவை அல்ல, குற்றம் நடைபெற்றதற்கான அடிப்படை ஆதாரம் இல்லாமல் CBI விசாரணைக்கு உத்தரவிட முடியாது. ஏதேனும் ஒரு தரப்பினர் மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று கூறுவதாலோ அல்லது சந்தேகங்களை எழுப்புவதாலோ மட்டும் CBI விசாரணைக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ரெண்டாவதாக, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்தில் சென்று ஒரு வழக்கெடுக்கிறார். என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று. அதற்காகத்தான் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை அழைத்து கேட்டிருக்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு உரிமம், அதாவது கட்சிக்கான அங்கீகாரம் இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறார். சரி, இது ரெண்டும் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய செய்திகள். இதுல நம்ம கூடுதலாக இரண்டு சம்பவங்களை சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா CBI கிட்ட இது தொடர்பான விசாரணை ஒன்று போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இங்கே கூட்டணிகள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் என்ன வேணா நடக்கட்டும், நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் கரூர் சம்பவம் தொடர்பாக ரெண்டு முக்கியமான சம்பவங்களை அதோட சேர்த்து நம்ம பேச வேண்டியிருக்கிறது. ஒன்று, 2012 திருநெல்வேலியில் நடந்த சம்பவம். திருநெல்வேலியில் ஒரு பெண்மணி கையில் ஒரு பேட் இருக்கு, அந்த பேட்டில் ரத்தம் சொட்ட சொட்ட விழுந்துட்டு இருக்கு. சின்ன பிள்ளை, அவருடைய பெண் மகளுக்கு இருக்கிறார். ரெண்டு பேரையும் கூட்டிட்டு காவல்துறை பக்கத்தில் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு போலீஸ் உயர் அதிகாரி கிட்ட வர்றாங்க. வந்ததும் போலீஸ் உயர் அதிகாரி கேட்கிறார் அந்த பெண்மணியிடம், என்ன நடந்தது அப்படின்னு. அப்போது அந்த பெண்மணி சொல்கிறார், தன்னுடைய கணவர் குடிகாரர், குடிச்சிட்டு வந்து என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார். என்னை துன்புறுத்தியது மட்டுமல்ல, என்னுடைய மகளையும் துன்புறுத்துவதற்கு அவர் முயற்சி செஞ்சார், அதனால நான் வந்து அவரை இந்த பேட்டால் அடித்து கொலை செய்தேன் அப்படின்னு அந்த பெண் வாக்குமூலம் கொடுக்கிறார். இந்த உயர் அதிகாரி அதை கேட்டுட்டு அந்த ஸ்பாட் நடந்த ஸ்பாட்டுக்கு போகிறாரு, விசாரிக்கிறாரு. உடனடியாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, IPC 100 அப்படிங்கிற பிரிவை பயன்படுத்தி இந்த பெண்மணி சொல்வது உண்மை என்பதை உணர்ந்து அந்த பெண்ணை உடனடியாக விடுதலை செய்கிறார். சரியா? இது ஒரு சம்பவம். ரெண்டாவது சம்பவம் அப்படிங்கிறது 2002 குஜராத் இனப்படுகொலை. நம்ம எல்லாம் மறந்துட முடியாது. மோடி முதலமைச்சராக இருக்கும்போது குஜராத்தில் நடந்த 3000த்திற்கும் அதிகமான முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். அதில் சகோதரி பில்கிஸ் பானுவை யாரும் மறந்திருக்க முடியாது. நிறைமாத கர்ப்பிணி, 3 வயது குழந்தை இல்லையா? அவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியது மட்டும் அல்ல, அந்த 3 வயது குழந்தையும் சங்கபரிவார கும்பல் என்ன செய்தார்கள் அப்படின்னு தெரியும். 10க்கும் அதிகமான பேர் அவர் கண் முன்னாடியே கொல்லப்பட்ட சம்பவம்லாம் தெரியும். இது தொடர்பாக பல்விதமான போராட்டங்களுக்கு பிறகு இது தொடர்பான நபர்களுக்கு ஆயுள் தண்டனை கோர்ட்டால் விதிக்கப்படுகிறது. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த குற்றவாளிகள், இந்த சங்கி பயங்கரவாதிகள் வந்து போறானுங்க. போகும்போது என்ன நடக்குதுன்னா, உச்ச நீதிமன்றத்தில் செல்லக்கூடிய வழக்கு பிறகு என்ன அப்படின்னா, அது வந்து மாநில அரசே முடிவு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான இடத்திற்கு வருது. இப்போ மாநில அரசே முடிவு செய்யலாம் என்கிற இடத்திற்கு கொண்டு வந்த பெருமை ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவருக்கு பொருந்தும். அவர் சொன்னதின பேரில் தான் குஜராத் மாநில அரசு, அதாவது குஜராத் பாஜக அரசு, பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரிக்கு நடந்த இவ்வளவு பெரிய கொடுமைக்கு காரணமான நபர்களை விடுதலை செய்வதற்கு வழிவகுத்தது. அவர்கள் எப்படியெல்லாம் வரவேற்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்து உலகமே நடுங்கி போனது. லட்டு கொடுக்கப்பட்டது, மாலை போட்டு, இப்போ ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதிகளுக்கு நடந்த சம்பவம் இல்லையா? இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளான தெரியும். இந்த தீர்ப்பை கொடுத்ததும் ஒருவர். இப்போ நான் முதல்ல ஒரு சம்பவம் சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு பெண்மணி குடித்துவிட்டு தன்னிடம் தவறாக நடக்க முயன்ற, தன்னிடம் மகளிடம் தவறாக நடக்க முயன்ற நபரை பேட்டால் அடித்து கொலை செய்தார் என்பதற்காக ஸ்பாட்ல போய் அதை விசாரித்து உடனடியாக அதை விடுதலை செய்த ஒரு மிகச்சிறந்த நேர்மையான அரசியல், மன்னிக்கவும், ஒரு காவல்துறை அதிகாரி. அவருடைய பெயர்தான் அஸ்கர் கர்க். இவர் தான் இன்றைக்கு முதன்முதலாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் கரூர் வழக்கை விசாரிப்பதற்காக நீதிமன்றம் நியமித்த சிறப்பு குழுவினுடைய தலைவர். சரி, இப்போ CBI விசாரிக்கணும்னு, கரூர் சம்பவத்தை விசாரிக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? இந்த விசாரணையை யாருடைய கண்காணிப்பில் நடத்தணும் அப்படின்னு இன்றைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்குதுன்னா, இந்த குஜராத் இனப்படுகையில் பில்கிஸ் பானு, சகோதரி பில்கிஸ் பானுவினுடைய இந்த சம்பவத்திற்கு காரணமான பயங்கரவாதிகளை குஜராத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு முடிவு செய்தலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பை தூக்கி போடுறார் இல்லையா, அந்த நபர்தான் இன்றைக்கு கண்காணிக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அவருடைய பெயர் அஜய் ரஸ்தோகி. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இதை ரெண்டையுமே நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தமிழ்நாட்டு மக்கள்கிட்டே நான் இதை விட்டுறேன், இதை பார்க்குறவங்கள்ட்டே விட்டுறேன். இப்போ இதில் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நேர்மையான அதிகாரிகளுக்கு என்ன இடம் இருக்கிறது, ஆனால் அதிகார வர்க்கத்திற்கு அடிபணிந்து போகக்கூடிய, அதிகார வர்க்கத்தினுடைய மக்கள் விரோத செயல்களை கண்டும் காணாமல் இருப்பவர்களுக்கு என்ன நிலைமை இன்றைக்கு இருந்து வருகிறது என்பதை நம்ம இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக tamilaga vetri kazhagam என்று சொல்லக்கூடிய விஜயினுடைய கட்சிக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. இன்னொன்று நான் சொல்கிறேன், CBI வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடங்கியதற்கு பிறகு தன்னுடைய ஆயுள் முழுவதும் கோர்ட்டினுடைய படிக்கட்டுகளில் விஜய் ஏறி இறங்கித்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா வரக்கூடிய அதிகார வர்க்கங்கள் எல்லாமே இவரை இதை வைத்து பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அன்புமணியை இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா? அன்புமணி படாத பாடுபடுறாரு இல்லையா? நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம், கதறாரு இல்லையா? கதறிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி விஜயும் சிக்கியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.